அந்த காடு சாதாரணமான காடு இல்ல. அடர்ந்த மரங்கள், மங்கிய வெயிலோட பசுமை. அந்த மரங்களை தாண்டி பார்த்தா கண்ணுக்கு தெரியாத ஆழமுள்ள இருள். மனிதன் நடந்ததற்கே தடையாக இருக்கும் அந்த இடத்தில் ஒரு பாழடைந்த பலகை. அதில் எழுதப்பட்டிருந்தது, பச்சை மலை காட்டு அம்மன் கோவில். அந்த எழுத்துதான் ஒரு பழமையான மர்மத்துக்கு வாயில்லா சாட்சி. அந்த கோவில் இருக்கிற இடம் வெறும் பக்தி கிடையாது. அந்த இடத்துல ஒரு சக்தி இருந்துச்சு. ஒரு நம்பிக்கையா, ஒரு பயமா தெரியல. பகலெல்லாம் பரவாயில்ல, ஆனா இருட்டு ஆனதுமே ஒரு ஜில்லண்டு காற்று வீசும். ஒரு விதமான மழை வாசனை கூட பயத்தை தூண்டும் மாதிரி. ஆனா அந்த பயத்தை தவிர்த்து அந்த கோவிலில் தினமும் பூஜை செய்பவள் அவள்தான் nandhini. nandhini ரொம்ப அழகானவள். முகத்துல ஒரு தெய்வீகத்தன்மை, மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு அசைக்க முடியாத உறுதி. அவள் பூஜை செய்ததால தான் அந்த கடுமையான காட்டுக்குள்ள கூட மக்கள் நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் அந்த அமைதிக்குள்ள மரண மழை நுழைஞ்சுது. ஒரு கனவா, ஒரு தரிசனமா nandhiniக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. பூஜை பண்ணும்போது கண்கள் மூடி இருந்தாலும் மனசுக்குள்ள சலசலப்பு. ஏதோ நடக்கப் போகுது, அவளுக்கு தெரியும். அந்த கனவுல மூன்று மனிதர்கள். மூவரும் நெருங்க நெருங்க வர்றாங்க. ஆனா முகம் தெளிவா தெரியல. ஒவ்வொருத்தரும் வேறு வேறா. ஆனா அவங்க நடப்பது nandhini கண்களை மூடுறப்பதான் தெரியுது. கண் திறந்தவுடன் அவர்கள் இல்லை. அந்த மூவரும் கோபமோ சந்தேகமோ இல்ல. ஆனா அவர்களோட நடையில ஒரு பயமும் மர்மமும் இருந்து.
அவங்க மூவரும் ஒரே கார்ல காட்டுக்குள்ள நுழைந்தாங்க. Luxury car, loud music, drinking. ஆனா ஒரு இடத்துல கார் திடீர்னு நின்னுடுச்சு. மூவரும் குழப்பமா என்னாச்சு கார்ல இருந்து இறங்குறாங்க. அங்கேதான் ஒரு டிரெக்ஷன் போர்டு. அதில் எழுதப்பட்டிருந்தது, காட்டு அம்மன் கோவில் ஐநூறு மீட்டர். நம்ம காருக்கு ஹெல்ப் கிடைக்குமா ராத்திரிக்குள்ள பயமா ஆனவங்க முடிவெடுத்து அந்த கோவிலுக்கு போறாங்க. காட்டுல நடக்கிறாங்களே, அதே நேரம் ஒரு நாகம் போல பாம்பு தோற்றமா காட்டு அம்மன் ஒரு சக்தி ஒரு உருவம் எடுத்து அவர்களை நெருங்க விடாம தடுக்கிறாங்க. அவங்க ரொம்பவே பயந்துடுறாங்க. வந்த இடத்துக்கு திரும்பலாமா ன்னு யோசிக்காங்க. ஆனா அதே நேரம் அந்த கோவில் நுழைவாயிலில் nandhini நடக்கிறத பார்த்தாங்க. அவளோட முகம், அந்த மாயமான அழகு, அந்த புன்னகை, அவளை பார்த்த உடனே மூவரும் மயங்க ஆரம்பிச்சாங்க. அவளை அடைய வேண்டும், எப்படியாவது nandhini எங்களுக்கு சொந்தமாகணும் அப்படின்னு ஆசை வளர ஆரம்பிச்சுது. ஆனா அந்த ஆசை அவங்க கதை முழுக்கவே ஒரு சோதனையை உருவாக்கப் போகுது.